மாவீரர் என்று சொல்லப்படுபவர் யார்? இந்த செத்த சனங்களா? ஏனைய அமைப்புகள்ல இருந்தவர்களா? யுத்தத்தால கொல்லப்பட்டவர்களை நினைவேந்துவதானால் ஏனைய அமைப்புகள்ல இருந்த இப்ப லெப்ட் லோ புலட் நிறைய 37 அமைப்புகள் இங்கு இருந்தது. அந்த அமைப்புல புலிகளால கொல்லப்பட்ட மக்களை அங்க இருந்திருக்கணும், சாமானிய மக்களுடைய படங்கள் அங்க இருந்திருக்க வேணும், முஸ்லிம் மக்களோட படங்கள் அங்க இருந்திருக்க வேணும், சிங்கள மக்களோட படங்கள் அங்க இருந்திருக்கணும். அங்க எதுவுமே கிடையாது. வெறுமனவே ஏனையவர்களை கொலை செய்த புலிகளின் உறுப்பினர்களைத்தான் நீங்கள் கொண்டாடுவதற்கு அனுமதி அளித்திருக்கின்றீர்கள். அது அரசியல் அமைப்பை மீறும் செயலாகும், அரசியல் அமைப்புக்கு சட்ட விரோதமான செயலாகும். அரசியல் அமைப்பை நீங்க வயலேட் பண்றீங்க, கான்ஸ்டிடியூஷனல் வயலேஷன் ஒன்று. ஏனென்றா புலிகள் என்கின்ற அமைப்பு இந்த நாட்டில் இன்னமும் இந்த நிமிடம் வரை பயங்கரவாதிகளாக தடை செய்யப்பட்டிருக்கு. ஒன்று, நீங்க இவரோட தடையை நீக்கி, இப்ப நீங்கள் ஜேவிபி என்கின்ற சொல்லப்படுகிற உங்களோட தாய் கட்சி, இன்னைக்கு என்பிபி அரசாங்கத்தின் ஜேவிபி இறந்த உறுப்பினர்களை நீங்க இல்மா விருதின என்று கொண்டாடுறீங்க. ஓகே, அது இல்ல, அதுக்கு எந்த விதமான சட்ட பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஜேவிபி இன்றைக்கு ஒரு ஜனநாயக கட்சி, தடை அகற்றப்பட்டிருக்கின்றது, தடை செய்யப்பட்ட அமைப்பு இல்லை, ஆகவே நீங்க கொண்டாடுங்க. சோ அதே மாதிரி இவைகளுக்கு நீங்க தடையை நீக்கி விடுங்க, அவர்கள் கொண்டாடட்டும், பிரச்சனை இல்லை. தடையை வைத்துக் கொண்டு அரசியலமைப்பால பயங்கரவாதிகளாக பாராளுமன்றத்தினூடாக சட்டமூல விசேட சட்டமூலத்தினூடாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற அமைப்பை நீங்க கொண்டாட அனுமதி அளிப்பது அரசியல் அமைப்புக்கு விரோதமாகும். மூன்றாவது, இவர்கள் எங்கள் வீடுகளில் கொலை செய்திருக்கின்றார்கள், எமது வீட்டு உறுப்பினர்களை படுகொலை செய்திருக்கின்றார். நாங்கள் அந்த படுகொலை செய்யப்பட்ட எமது உறுப்பினர்களை நினைவேந்த துணுக்காய்க்கு போகல, துணுக்காயில தான் கொண்டு போய் 3000க்கு மேற்பட்ட தமிழ் மக்களை எமது வீட்டு உறுப்பினர்கள் உட்பட வைத்து இந்த கொடூர பாசிச புலிகளால் கொல்லப்பட்டார். அங்க நாங்கள் ஒரு மெழுகுதிரி கொளுத்து தான் நாங்களும் போனோம். ஆனால் எம்ம அங்க இருக்கின்ற என்ன கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியை சேர்ந்த ஆனந்த பிரசாத் என்கின்ற இந்த நபரின் தலைமையில முன்னாள் புலிகள், இதே மாதிரி முன்னாள் பாசிச புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட புலிகள் 15 பேருக்கு மேற்பட்டவர்கள் தடுத்து நிறுத்தி எம்மை தாக்குவதற்கு முயற்சித்தார்கள். என்ற இதில் இருந்த மைக்கை புடுங்கி எறிந்தார்கள். ஆபாசமாக ஒரு பெண் இருப்பது தெரியாமல் மிக ஆபாசமாக எனது மனைவியுடன் அடியே புடிய இவர் பேசியிருக்கின்றார். அப்ப ஏனைய தமிழ் மக்கள் யோசிங்க, இவர்கள் கொலை செய்தவர்களின் எங்கட வீட்டுல கொலை செய்தவன் உயிர் இல்லையா? அப்ப நாங்கள் எங்களுக்கு ஏன் அந்த நினைவேந்தல் மறுக்கப்படுகிறது? இவர்களுக்கு மட்டும் எவ்வாறு இந்த நினைவேந்தல் அனுமதிக்கப்படுகிறது? அப்ப இது எல்லாமே வந்து மிக மோசமான மனித உரிமை மீறலும், அரசியலமைப்பு மீறலும், சட்ட மீறலும், எங்களுடைய அடிப்படை உரிமை மீறலும் ஆகும். Fundamental rights violation. என்னுடைய வீட்டில் ஒரு ஆள் கொலை செய்ய 3 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கொன்றவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இந்த சட்டத்தினால் தண்டனை வழங்கப்படவில்லை. எனது கண்ணுக்கு முன்னால் என் வீட்டில் கொலை செய்தவர்கள் கொலைகாரர்கள் மாவீரர்களாக கொண்டாடப்படும் பொழுது ஒரு மனிதன் தனது கையில் என்று ஆயுதம் ஏந்துவானாக இருந்தால் இந்த சட்டம், ஒரு நாட்டில் இருக்கிற சட்டம் தனது ஒரு குடிமகனுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு முறையாக நீதி வழங்காத பொழுது, அந்த சட்டத்தின் மீது அந்த குடிமகன் நம்பிக்கை இழக்கும் பொழுது, தனக்கான நீதியை தான் பெற்றுக் கொள்வதற்காக சட்டத்தை கையில் எடுப்பான். அப்ப அது ஒரு நாட்டுக்கு மிகவும் மோசமான ஒரு முன்னுதாரணமாக அமையும். ஆகவே தடை செய்யப்பட்ட அமைப்பை நினைவேந்த அனுமதிப்பதன் ஊடாக நீங்கள் பாரிய சட்டமீறல் செய்கின்றீர்கள். இதே மாதிரி ஏனைய மக்களும் சட்டங்களை தமது கையில் எடுத்தால் இந்த நாடு என்னவாகும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இரண்டாவது. மூன்றாவது, நேற்று திருகோணமலையில இது ஒரு பௌத்த நாடாக இருந்தும் ஒரு புத்தர் சிலையை அனுமதி இல்லாமல் வைத்ததற்காக அகற்றப்பட்டிருக்கின்றது. ஒரு விகாரை ஒன்று கட்டப்படுவதாகவும் அங்கு புத்தர் சிலை ஒன்று வைக்க அனுமதியின்றி வைக்க முயற்சித்ததால அதை அகற்றுவதற்காக நேற்று ஒரு செய்தி ஒன்று அடிபட்டுக் கொண்டிருந்தது. நாங்கள் இந்த அரசிடம் கேட்கிறோம், இந்த திலீபனுடைய இந்த நிமிஷம் வரை இந்த நாட்டில் பயங்கரவாத கொலைகாரர்களாக தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அமைப்பின்ற பல கொலைகளுக்கு காரணமான ஒரு நபரின் சிலை ஒன்று நல்லூர் கோயிலுக்கு பின்னில இருக்குது. இது அன்ஆத்தரைஸ்ட் ஸ்டாச்சு, இது அனுமதி பெறாது கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு சிலை. அப்ப இந்த சிலை ஏன் அகற்றப்படவில்லை? அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்ற சிலை, அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த பயங்கரவாதியை நினைவேந்துவதற்கு இன்றைய அரசாங்கத்தின் கேபினட் மினிஸ்டரான ராமலிங்கம் சந்திரசேகரன் செல்கின்றார். அவர் இவருடைய இந்த அரசாங்கத்தின் கட்சிக்காரர்கள் அங்கு சென்று பூ போடுகின்றார்கள், கும்பிடுகின்றார்கள். அப்ப இது என்ன மாதிரியான இரட்டை நிலைப்பாடு? இந்த நாட்டின் உயரிய சட்டமான அரசியல் அமைப்பை மிக பாரதூரமாக NPP அரசாங்கம் மீறுவதாக நாங்கள் கருதுகிறோம். ஒரு எதிர்க்கட்சியாக அரசின் தவறை சுட்டிக்காட்டுவது எமது கடமை என்பதற்காக இதை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம்.